சகோதர சகோதரி தமிழ் மக்களே, வணக்கம். தமிழ் மொழிக்கு தங்கள் உயிரையே கொடுப்பதாக நடிப்பவர்கள் ஆங்கில வழி கல்விச்சாலைகளில் படித்தவர்கள், தங்கள் பிள்ளைகளை ஆங்கில வழி கல்விச்சாலைகளில் படிக்க வைக்கிறவர்கள், ஆங்கில வழி கல்விச்சாலைகளை நடத்துகிறவர்கள். தமிழகமெங்கும் கல்விச்சாலைகளை கட்டித் திறந்து உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப் கொடுத்து மதிய உணவு தந்து தமிழர்களை படிக்க வைத்து பட்டங்களை வாங்க வைத்து வேலையில் சேர வைத்து மக்களே தங்கள் குடும்பங்களை காக்க வழிவகுத்த மேதை தமிழர்களின் தலைவர் காமராஜர். அனைத்து டாஸ்மாக்கையும் படிப்படியாக மூடி கஞ்சா போன்ற போதைப் பொருளை முழுவதும் தடுத்து வள்ளுவர் சொல்படி மக்களை சான்றோர்களாக்கி தமிழகமெங்கும் நவோதய கல்விச்சாலைகளை கட்டி திறந்து உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் கொடுத்து காலை மதிய உணவு தந்து தமிழர்களை படிக்க வைத்து பட்டங்களை வாங்க வைத்து உலகெங்கும் வேலையில் சேர வைத்து மக்களே தங்கள் குடும்பங்களை காக்க வழிவகுக்க தற்கால மேதை தமிழர்களின் தலைவர் அண்ணாமலை. குறள்: சென்ற இடத்தாற் செலவிடா தீதுரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. விளக்க உரை: மனதை இலவசம், பணம், நடிப்பு இடத்தில் செல்ல விடாமல் தீமையான பொய்யான வாக்குறுதியிலிருந்து மனதை காத்து நன்மையான உண்மையான வாக்குறுதியான மோடி கேரண்டி மேலும் வளர்ச்சி அரசியல் பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டுக்களை போடுவதே அறிவாகும். சகோதர சகோதரி தமிழக தமிழர்களே, தமிழக மக்களே, நன்றி, வணக்கம்.